Sir வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் நடந்த நிகழ்வுகளை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். sengottaiyan அவர்கள் கட்சி பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதுலேருந்தே பேச தொடங்கலாம் சார். sengottaiyan உங்களுக்கு நல்லா அறிமுகமானவர், அதிமுகவை பற்றி நல்லாவே தெரிந்த ஒருத்தர். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இது?
sengottaiyan அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தொடக்க கால தலைவர்களில் ஒருத்தர், அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தர். 1977 புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைக்கிற போது 126 127 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று வரும்போது அவரும் சட்டமன்ற உறுப்பினராக 77லேயே வெற்றி பெற்று வந்தவர். 77ல் வந்து அப்போது ஈரோடு மாவட்டத்தில் மொத்த தொகுதியில் 10 தொகுதி. அப்போது அந்த 10 தொகுதியிலையும் 10 தொகுதியுமே அதிமுக வெற்றி பெற்றது. அதில் வந்து இப்போ எம்ஜிஆர் மாவட்டத்துக்கு மாவட்ட மந்திரி கொடுக்கும்போது இப்போ நண்பர் முத்துசாமி இப்போ திமுக அமைச்சராக இருக்கார் இல்லையா, அவர் வந்து அப்போது அமைச்சராக்கப்பட்டார்.
திமுகவில் இருக்கவர்
ஒரு மாவட்டத்துக்கு ஒரே கம்யூனிட்டி வேறு, 2 பேரும் கவுண்டரு, 2 பேரும் ஒரே மாவட்டத்தில் 2-3 பேர் பண்ண முடியாத சூழலில் முத்துசாமி அமைச்சரானார். sengottaiyan வந்து இப்போ மாவட்ட செயலாளராக இருந்தார். ஒரு தெரியும், திமுகவில் மாவட்ட செயலாளருங்கிறது ஒரு பெரிய முக்கியமான பதவி, கௌரவமான பதவி அது. ஸோ அதில் இருந்தார். அப்படி இருந்து வந்த தலைவர் தொடர்ச்சியாக அங்கே அந்த அதிமுகவிலேயே எந்த மாற்றமும் இல்லாமல் அந்த கட்சியிலேயே தொடர்ந்து இருந்து வந்த ஒரு தலைவர். அதெல்லாம் உண்மைதான். பட் அதே நேரத்தில் வந்து இப்போ வந்து அதிமுகங்கிறது ஒரு சின்ன சின்ன சேதாரங்கள், சின்ன சின்ன பிளவுகள் இருந்தாலும் கூட அப்புறம் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆகியோருக்கு பின்னால் அதிமுக அப்படின்னா அது வந்து அந்த அதிமுக தலைமை கழகம், அந்த கட்டிடம், அந்த பேர், அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெயர், அந்த அண்ணா விரல் காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொடி, ரெட்டலை சின்னம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கோ அதுதான் கட்சி. இப்போ இதெல்லாம் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தான் இருக்குது. அதனால் இப்போ அதிமுகனா எடப்பாடி பொதுச்செயலாளராக இருக்கிற அவர் தலைமையில் இருக்கிற கட்சி தான் உண்மையான அதிமுகவாக மக்களால் தொண்டர்களால் ஏற்கப்படும். ஏன்னா அந்த சின்னம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் 2 பேரும் அவர் எம்ஜிஆர் உருவாக்கி ஜெயலலிதா பின்பற்றிய ஒரு சின்னம், பேர், நான் சொன்ன மாதிரி எல்லாம். ஸோ இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே sasikala அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கல, திருமதி sasikala ஒரு கட்சி ஆரம்பிக்காமல் கட்சியெல்லாம் இணைக்கிறேங்கிற பேரில் அவர் சொல்லிட்டு இருக்கார். பொதுச்செயலாளர்னு அவராக போட்டுட்ருக்காரே தவிர அது ஒரு அமைப்பாகவோ கட்சியாகவோ இல்லை. அவருக்கு வேண்டிய சில பேர் அவர் கூட இருக்கலாம். தினகரன்லேருந்து வெளியே போய் அவர் அமமுகன்னு தனி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் நடத்திட்டு இருக்கார். அதே மாதிரி திரு ஓபிஎஸ் அவர்கள் 2-3 தடவை செல்வி ஜெயலலிதா அவர்களாலேயே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர். ஆனாலும் கூட அவர் வெளியே போய் இன்னும் கட்சி தனியார் கட்சின்னு ஆரம்பிக்கலை. அவரும் எடப்பாடி தன்னை சேர்த்துக்கணுங்கிற மாதிரி அவரும் விரும்புகிறாரு அல்லது சொல்லிட்டு இருக்கார். ஸோ இதுக்கெல்லாம் சூத்திரதாரி பிஜேபி தான். இவங்கெல்லாம் என்ன நம்பிக்கையில் இருக்காங்கன்னா வந்து பிஜேபி சொல்லி அல்லது அமித்ஷா அவர்கள் சொல்லி எடப்பாடி அவர்களை கட்டாயப்படுத்தியோ நிர்பந்தப்படுத்தியோ அவரை வந்து ஒத்துக்கிற வச்சிடலாம், அந்த கட்சிகளை போயிடலாங்கிற நம்பிக்கையோடு தான் அவங்கெல்லாம் இருந்தாங்க. பட் எடப்பாடி அதில் உறுதியாக வந்து உங்களை யாரையும் சேர்க்கறதில்லைங்கிறத இருக்கார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த பேக்ரவுண்டில் அவர் வந்து இவங்களெல்லாம் சேர்க்கணும்னு ஆரம்பிக்கிறார். சேர்க்கணும்னு அவரே சொன்ன மாதிரி, இப்போ sengottaiyan சொன்ன மாதிரி ஒரு 5-6 முக்கிய தலைவர்கள்லாம் போய் திரு எடப்பாடி அவர்களை பார்த்து, அவரும் 4 வருஷம் சிஎம்மாக இருந்துட்டார். ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பின்னாடி அவர் தான் முதலமைச்சராக வந்து 4 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டார். கட்சிக்குள்ள பிரச்சனைகள்லாம் வந்து எல்லாம் சமாளித்து பொதுச்செயலாளரும் ஆகிட்டார். இப்போ அவர் தான் அந்த கட்சியுடைய தலைவருங்கிற இருக்கிற சூழ்நிலையில் இவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க. சொல்லி அவரே சொல்கிறாரு, நாங்கள்லாம் சொன்னோம், அவர் அந்த ஏற்றுக்கிற மனநிலை இல்லை அப்படின்னு. அப்படி அதை ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லைன்னு ஒரு தெரியுது, sengottaiyan க்கு தெரியுது. அதுக்காக லாபி பண்ணுறதோ முயற்சி பண்ணுறதோ எல்லாத்தையும் கொண்டாந்து சேர்க்கணும்னு அந்த நல்லெண்ணத்தில் அவர் பண்ணுறதோ அந்த கட்சியுடைய நலன் கருதியாக கூட இருக்கலாம், கட்சியினுடைய ஒற்றுமையை கூட இருக்கலாம், கட்சியினுடைய பலத்துக்காக கூட இருக்கலாம். பட் அந்த தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கிறாத பட்சத்தில் அதை ஒரு வெளிப்படையாக வெளியே வந்து பேட்டியில் கொடுத்து அது ஒரு டெட்லைன் வேறு கொடுத்து 10 நாளைக்குள்ளே ஒரு இதெல்லாம் முடிக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்லாம் சொல்கிற போது, அப்போ ஒரு கட்சி நடத்துகிற தலைவருங்கிற முறையில் அவர் வந்து எதிர் நடவடிக்கைகள் எடுக்கிறது வந்து யதார்த்தமான விளைவு தான்.
ஆனால் இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்க?
ஒரே நிமிஷம். அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் இப்போ கட்சியை விட்டு நீக்கலை. கட்சியை விட்டு நீக்கினா அவர் எம்எல்ஏ இருக்கிறதுனால, அவரும் அவர் கூட சில எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால எம்எல்ஏக்கள் அவங்க இன்னும் கொஞ்சம் வேகமாக எம்எல்ஏ பதவி போகாது, எம்எல்ஏ இருந்துகிட்டே வேகமாக பேசக்கூடும். அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா பொறுப்புகள்லேருந்து எடுத்துட்டு எம்எல்ஏ மட்டும் இருக்கிற மாதிரி ஆக்கி விட்டார். ஸோ இது அவர் எடுத்திருக்கிற ஒரு கட்சி தலைவருங்கிற முறையில் அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கை. இது என்னை பொறுத்த வரைக்கும் sengottaiyan பேட்டி பார்த்த பிறகு இது நான் எதிர்பார்த்த ஒன்று தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவராக இருக்கிற ஒருத்தர் நடவடிக்கை எடுப்பாருங்கிறது நான் எதிர்பார்த்தது தான். பட் கொஞ்சம் வேகமாகவே அவசரப்பட்டு ஒரு இடைவெளி கூட இல்லாமல் டக்குன்னு எடுத்துட்டார். அது sengottaiyan எதிர்பார்த்திருக்க மாட்டார் அவர் சொல்கிற மாதிரி.
இவ்வளோ சீக்கிரம் பண்ணுவார்னு. இப்போ இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு sengottaiyan உடைய கடந்த காலம், அதாவது 91 to 96 அவர் ஜெயலலிதா அவர்களோடு பணியாற்றியது, இந்த காலகட்டங்களை எல்லாம் சொல்லி அப்போதே அவர் வந்து ஜெயலலிதாவிடமே விசுவாசமா இல்லை, அவங்களே ஒரு கட்டத்தில் அவர் மேல கோவப்பட்டாங்கலாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
சரி, ஜெயலலிதா அவர்கள் வந்து அவர் மேலேயும் கோவப்பட்டிருக்காங்க ஒரு சூழ்நிலையில், எடப்பாடி மேலேயும் ஒரு சூழ்நிலையில் கோவப்பட்டிருக்காங்க, ஓபிஎஸ் மேலேயும் ஒரு காலத்தில் கோவப்பட்டிருக்காங்க, தினகரன் மேலேயும் ஒரு காலத்தில் கோவப்பட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க, sasikala மேலேயும் கோவப்பட்டு ஒரு அறிக்கை இனிமேல் ஜெயலலிதா sasikala சேர்க்க மாட்டேன்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமா,
நான்லாம் இருக்கும்போது என் மேலேயும் கோவப்பட்டு நீக்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஜெயலலிதாவுடைய கோபம் வந்து பல பேர் மேலே அப்பப்போ சில நேரத்தில் வந்திருக்கு, திருப்பி நீக்கியிருக்காங்க, சேர்த்துருக்காங்க, இதெல்லாம் வரிசையாக நடந்திருக்கு. அது ஒரு கட்சியில் தலைவர் அங்கே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்கள் மேலே அப்போதைக்கு இருக்கிற அப்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ப சில பிரச்சனைகள் வர்றதோ, கோவப்படுறதோ, சேர்த்துக்கிறதோ, நீக்கிறதோ, சரி திருப்பி க்ளோஸாக வச்சுக்கிறதோ, இதெல்லாம் கடந்த காலத்தில் நிகழ்ந்த அல்லது நிகழக்கூடிய ஒரு காரியங்கள் தான். பட் அதெல்லாம் தாண்டி தானே இன்றைக்கி ஒரே கட்சிக்குள்ளே ஒன்றா இருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே முதல்ல இருந்து ஒரே ஏரியா ரெண்டு பேரும் இப்போ வந்து கோயம்புத்தூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், கரூர் இந்த பகுதிகள் வந்து பரவலாக கவுண்டர்ஸ்
எடப்பாடி அரசியலுக்கு கொண்டு வந்ததே sengottaiyan னு சொல்றாங்க, அது உண்மையா சார்?
இந்த கவுண்டர் சமுதாயம் அதிகமாக இருக்கிற பகுதி அது. அதுக்குள்ளே அந்த மக்கள் மத்தியிலையும் அந்த பகுதியில் வந்து நம்ம சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் வந்து சிஎம்மாக வந்திருக்காரு அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துதான் போனதில் அதிகமான இடங்கள்ல அவர் வெற்றி பெற்றிருக்காரு.
எண்ணம் இருக்கு.
கட்சியும் எம்ஜிஆர் காலத்திலேருந்தே அந்த பகுதியில் கொஞ்சம் பலமாக இருக்கக்கூடியது தான் அதிமுக. ஸோ இந்த அடிப்படையில் sengottaiyan வந்து கொண்டு வர்றது என்ன இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் கொண்டுகிட்டு வர்றதுங்கிறது அந்த நேரத்தில் அவர் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கலாம். இப்போ நான் இளைஞரணி செயலாளராக இருக்கிற போது அங்கே இருக்க மூத்த தலைவர்கள் பல பேர் எல்லாருமே நான் வந்து காலேஜிலேருந்து கொண்டு வந்து இளைஞர்களில் மாவட்ட லெவலில் போட்ட ஆள்கள் தான். அப்புறம் எனக்கு சில ஜெயலலிதாவுக்கு பிரச்சனை வந்து நான் வெளியே வந்து அல்லது என்னை வெளியேற்றி நான் தனியாக கட்சி ஆரம்பித்து நடத்தும்போது பல பேர் அங்கேயே இருந்து போயிட்டாங்க. அப்படி இருந்தவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க, மந்திரி ஆனாங்க, இன்றைக்கி தலைவர்களாக கூட பல பேர் இருக்காங்க.
ஸோ அது வந்து ஒரு காலகட்டத்தில் இப்போ நான் வர்றதுக்கு வந்து எனக்கு ரெண்டு பேர் உதவி பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு தலைவர்களும் திமுக இருக்கிற மூத்த தலைவர்கள் பல பேர் வர்றதுக்கு சில பேர் காரணமாகவோ அல்லது வளர்றதுக்கு துணையாகவோ இருந்திருப்பாங்க. இது அரசியல் இதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள். அதனால அரசியலில் நன்றி விசுவாசம் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவர் கொண்டாந்தார், கூட்டியாந்தார், இதெல்லாம் அரசியலில் ஒரு பெருசாக நிற்கிறது இல்லை. அதனால்
இன்னொன்று சொல்கிறாங்க சார், அந்த 96ல் அதிமுக தோல்வி அடைந்த பிறகு நீங்களும் sengottaiyan அவர்களும் கர்நாடகாவுக்கு போய் சரோஜா தேவியை சந்திச்சிங்க, ஒரு கவர்ச்சிகரமான தலைவர் வேணும்னு அவங்கள கட்சிக்கு தலைமையேற்க சொன்னீங்கன்னு இப்போ சோசியல் மீடியாலலாம் போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் சும்மா தவறாக சில பேர் போட்டு அந்த மாதிரி நான் சரோஜாதேவி அவர்களெல்லாம் நம்ம போய் பார்த்ததும் கிடையாது. ஒன்று ரெண்டு நிகழ்ச்சியில் இங்கே மெட்ராஸ் வந்திருக்கும் போது கல்யாணம் காட்சியில் பார்த்தா உண்டு. ஒரு தடவை எம்ஜிஆர் படப்பாடல்கள்னு பாட்டெலாம் வச்சு தலைவர் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் கௌரவம் பண்ணுறதுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதில் ஏதோ அவார்டு கொடுத்தோம். ஸோ அது மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன் தவிர கட்சிக்கு தலைமை ஏற்க வான்னு அது கட்சி ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தர் எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பித்து நடத்த ஆரம்பித்த பிறகு அவருடைய மறைவுக்கு பின்னால் செல்வி ஜெயலலிதா அவர்களை அவர் இருக்கிற போதே அவர்கள கொண்டு வந்துட்டார். பட் அவர் தான் ஜெயலலிதாவை அறிவிச்சிட்டு போனார்னு சொல்ல முடியாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் பொதுச் செயலாளர்னோ அவர் தான் அந்த கட்சியை நடத்துவார்னோ அப்படி ஒன்றும் அவர் அறிவிச்சிட்டும் போகல. அறிவிச்சிட்டு போய் அவர் மறைவுக்கு பின்னால் ஜெயலலிதா தலைமையில் எல்லாம் ஒன்று கூடி அப்படியே ஏற்றுக்கிட்டும் எல்லாரும் இருக்கவும் இல்லை. பெரும்பாலான மூத்த தலைவர்கள் வந்து 96 எம்எல்ஏக்கள், ஆர்மி உட்பட்ட மூத்த தலைவர்கள் எல்லாருமே ஜானகியம்மா அணியில் தானே இருந்தாங்க. ஸோ எம்ஜிஆர் கொண்டு அறிமுகப்படுத்தினார், ஜெயலலிதா அவர்களை அறிமுகப்படுத்தினார், கொண்டாந்தார், எம்பி ஆக்கினார், கொள்கை பிரச்சனை ஆக்கினார், அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் அவருக்கு பின்னாடி அவரை கட்சியினுடைய சில பேர் பேட்டியில எல்லாம் சில பேர் பேசிகிட்டே இருக்காங்க. அந்த ஊடகவாளர்கள் பேசும்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் பாவத்தை பண்ணிட்டு போயிட்டாரு, ஜெயலலிதா கொண்டாந்து விட்டு போயிட்டாரு அப்படின்னு. கட்சியுடைய எல்லாரையும் தான் கொண்டு வந்தார் அவர். அதுக்கு பின்னாடி வந்து அந்த அவங்க ஜானகியம்மாவும் அரசியலுக்கு வந்து அவங்களும் 15 நாள் முதலமைச்சராகவும் ஆகிட்டாங்க. காலத்தில் நாவலர் முதலமைச்சராக இருந்தார். ஸோ தேர்தலுக்கு போகும்போது கட்சி ரெண்டாகி ரெண்டு அணியாக நின்று அதில் ஜானகியம்மா அணி அவங்களும் ஜெயிக்கலை, அவங்க அந்த அணி வெற்றி பெறல. அதுக்கு பிறகு அவங்க கட்சியை இணைச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு ஜெயலலிதா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி முதல் நின்ன 89 தேர்தலில் ஏறக்குறைய 50 லட்சம் ஓட்டு வாங்கி அவர் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டு எதிர்கட்சி தலைவராகி, அதுக்கு முன்னாடி ஜானகியம்மா அணி இதில் இணைக்கப்பட்டு, அதுக்கு பிறகு எட்டனையும் கிடைச்ச பிறகு, அதுக்கும் பிறகு அந்த 2 வருஷத்தில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு தேர்தல் வந்து தேர்தலில் வந்து காங்கிரஸ் கூட்டணியும் வந்து அந்த கூட்டணியோட அந்த நேரத்தில் ராஜீவ்காந்தி அவர்களும் படுகொலை செய்யப்பட்டு அந்த அனுதாபாலையும் புயல் மாதிரி தாக்கி இவ்வளவும் சேர்ந்து தான் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆட்சி ஆனதை தவிர இங்கே யாரும் ஒரு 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 ஒருத்தர் காரணம்னு சொல்ல முடியாது.
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஆட்டோமேட்டிக்காக அவர் தலைவர் ஆகிட்டார்.
96ல் என்னாச்சு சார்? அவங்க தோல்விக்கு பிறகு
96ல் ஜெயலலிதா அவர்கள் தோற்ற பிறகு அவர் மேலே வழக்கு, ஜெயிலுக்கு போனார். இந்த மாதிரி இருந்தது. sasikalaவும் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலைலாம் வந்தது. கொஞ்ச நாள் ஜெயிலேருந்து வந்து அவர் இங்கே வந்து அவர் தான் கட்சி தலைவர் தொடர்ந்து இருந்தார்.
நீங்கள் தான் முயற்சி பண்ணீங்களா அப்போ?
ஸோ அந்த நேரத்தில் நான் பேட்டியெல்லாம் நான் தான் வந்து ஆஃபீஸில் போய் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், சொல்லி பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து 89 96 முடித்த உடனே.
ஓகே.
ஏன்னா 96ல் வந்து ஜெயலலிதா வந்து அவங்களும் எம்எல்ஏக்கு தோத்துட்டாங்க, பர்கூரில் தோத்துட்டாங்க முதலமைச்சராக இருந்த பிறகு.
பர்கூர்.
நான் அறந்தாங்கிலேருந்து ஜெயிச்சிட்டேன். இப்போ 4-5 பேர் தான் இருந்தோம். அதுக்கு நான் தான் சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தேன். அப்போ நான் வந்து துணை பொதுச்செயலாளராகவும் இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் முதல்ல தேர்தல் பிரிவு செயலராக போட்டாங்க. அப்புறம் வந்து நான் வெளியே போயிட்டு திருப்பி வந்து சேர்ந்தேன்.
ம்
எலெக்ஷன் டயத்தில் வந்து சேர்ந்து நான் ஜெயிச்சிட்டேன்.
ம்
ஜெயிச்ச பிறகு சட்டமன்ற அதிமுக கட்சி தலைவர் ப்ளஸ் நான் தான் போய் பேட்டியெல்லாம் கொடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதிமுகவை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஓடிச்சு. அதே போல் ஜெயலலிதா வெளியே வந்த பிறகு அதை திருப்பி நீக்கிட்டாங்க கட்சியை விட்டு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சே தவிர அது ஜெயலலிதாவை மாத்திரங்கிற பிரச்சனையோ அதுக்கு பதிலாக சரோஜாதேவியை கொண்டு வரங்கிற பிரச்சனையோ இதெல்லாம் நானும் sengottaiyan ஓ அதுக்கு அந்த மாதிரி முயற்சிகள் பண்ணவும் இல்லை. நாங்கள் போய் யாரும் நாங்கள் போய் பெங்களூரில் பார்க்கவும் இல்லை. நான் போகலை, அவரும் போன மாதிரி எனக்கு தெரியல. அந்த மாதிரி முயற்சியில் யாரும் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சரோஜாதேவி அவர்களும் அந்த அளவுக்கு அவர் வந்து அவருக்கு அரசியல் அனுபவமோ அவர் வந்து ஜெயலலிதா ரீப்ளேஸ் பண்ணிட்டு அவர் வந்து பொதுச்செயலாளர் அந்த கட்சியை நடத்தக்கூடிய அளவிற்கு அவருக்கு அதற்கான முன் அனுபவங்களோ கட்சியில் தொடர்போ எம்ஜிஆரோட நடிச்சாருங்கிறத தவிர ஜெயலலிதா அவர்கள் வேறு. அவர் 82 83லேருந்து கொண்டு வந்தப்பட்டு எம்பி ராஜ்யசபா எம்பி ஆகி குடியரசுத்தலைவராகி அவர் படிப்படியாக கொண்டு வந்தார். அது மறைவுக்கு பின்னாடி தலைவர் அல்லது முதலமைச்சராக வந்தது காரணம் அவர் அது நான் சொன்ன மாதிரி பல்வேறு கட்டங்களில் அது நடந்தது. அது ஆனால் அந்த இடத்த சரோஜாதேவி அவர்கள்லாம் நிரப்ப முடியாது.
ம் வெவ்வேறு காரணங்கள்.
அது அந்த மாதிரி அவங்கள போய் கூப்பிடுற அளவுக்கு நாங்கள் வந்து அரசியல் தெரியாத ஆள்களும் கிடையாது. நானும் போல sengottaiyan போயிருக்கிற வாய்ப்பு இல்லை.
Okay sir. ஆனால் sengottaiyan அவர்கள் அந்த 96ல் தோல்வி அடைகிறாங்க. 2001ல் அவருக்கு சீட்டே தரலையாமே, அது எதனால சார்?
சரி, 2001 தேர்தலின் போது நான் இல்லை அப்பாங்க. நான் தான் 96 முடித்த பிறகு 97 98 என்னை நீக்கிறாங்க. நான் திருப்பி எம்ஜிஆர் திமுகன்னு ஆரம்பிச்சுட்டு வந்து 98 99 தேர்தல் 99 தேர்தலில் எம்ஜிஆர் திமுக கூட்டணி பிஜேபி திமுக கூட்டணியில் நின்று நான் புதுக்கோட்டை எம்பி ஆகிட்டேன்.
பிஜேபியோட
எம்பி ஆகி 99 2000 2001 2002 வந்து நான் அப்புறம் பிஜேபியில் சேர்ந்துட்டு அமைச்சராகி அது அப்படியே அந்த காலகட்டங்கள் போயிடுச்சு. அது அதனால் அந்த தேர்தலில் இருந்திருக்கலாம் சில, எனக்கு கரெக்டாக நினைவில்லை, தேர்தலில் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு தெரில. பட் 2001 ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்களே திருப்பியும் 96 5 2001, 2001 வந்து திருப்பி ஜெயலலிதா அவர்களே முதலமைச்சர் அதிமுக திருப்பி வந்துருச்சு, அந்த ஆட்சி வந்துருச்சு.
ஏன்னா அந்த ஒரு தேர்தல் தான் அவர் வந்தாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவருக்கு கொடுக்கல. sasikala அவர்கள் ஒரு காரணங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு.
இருக்கலாம்,
2001 சீட்டு தராமல் போயிட்டாங்க.
சீட்டு தரம் எனக்கு அது கரெக்டான நினைவு இல்லை, பட் இருந்திருக்கலாம்.
அதுக்கு தான் இந்த காரணத்தை சொல்றாங்க. ஜெயலலிதாவுக்கு எதிராகவே அவர் அப்ப வேலை செஞ்சாரு, அந்த விஷயம் தெரிஞ்சுதான் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் I don't think so.
அப்படி பண்ணக்கூடியவர் இல்லை.
நான் அந்த மாதிரி நினைக்கிறேன். அவர் வந்து ஜெயலலிதா இருக்க வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு தொடர்ச்சியாக ஜெயஜானு பிரியும் போது கூட முத்துசாமி இந்த மாதிரி அந்த பகுதி மாவட்டத்தில் பல பேர் வந்து ஜானகி அணியில் இருந்தாங்க. sengottaiyan தான் ஜெயலலிதா அணியில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார். அதனால் ஜெயலலிதாவுக்கு எதிராகலாம் ஜெயலலிதா காலத்திலேயே அவர் வந்து புரட்சி பண்ணுறதுக்கோ அவருக்கு எதிராக வந்து சதி பண்ணுறதுக்கோ அவர் அந்தளவுக்கு பெரிய மாநிலம் தழுவிய லெவலில் வந்து ஜெயலலிதாவை எதிர்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒன்றும் செல்வாக்குள்ள தலைவர் கிடையாது. ஜெயலலிதாவுக்கு ஒரு விசுவாசமான தலைவராக தான் அவர் இருந்தார். அப்படி தான் இருந்தாரே தவிர ஜெயலலிதாவுக்கு எதிரான தலைவராக அவர் இல்லை. கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், ஜெயலலிதா அவர்கள் இவர் மேலே ஏதாவது கோபமாக இருந்திருக்கலாம், அதுக்கு ஏதாவது தனிப்பட்ட காரணங்கள் எல்லார் மேலேயும் எல்லா காலகட்டத்திலும் ஏதாவது கோபம் அதாமல் இருந்திருக்கும். அதுக்கு ஏதாவது யாராவது ஒருத்தர் கூட இருக்கவங்க தப்பாக சொல்லி கொடுத்துருப்பாங்க, இல்லை நியாயமான காரணங்கள் கூட சில நேரங்களில் இருந்திருக்கலாம். நியாயமான காரணம் இல்லாமலும் ஜெயலலிதா சில நேரத்தில் கோபமாக இருந்திருக்கலாம். அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி sasikalaவோ யாராவது கூட இருக்கிறவங்க சொல்லி தவறாக சொல்லி அதன் மூலமாக அந்த அம்மா கோவப்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். பின்னாடி அவங்களே மனம் மாறி அவங்கள சேர்த்துக்கிட்ட காலங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ இது மாறி மாறி நடந்த சம்பவங்கள். பட் இன்னைக்கு நடக்கிற இந்த சம்பவங்கள் வந்து இது தனிப்பட்ட sengottaiyan உக்கும் தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ஈகோ பிரச்சனை. ரெண்டு பேரும் ஒரே ஏரியா, ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரே காலத்தில் வளர்ந்து வந்தவங்க. sengottaiyan சொல்கிற மாதிரி அவருக்கு கூட முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருந்தது. பட் அந்த வாய்ப்பை அவர் மிஸ் பண்ணிட்டாரு. அந்த வாய்ப்பை எடப்பாடியார் பயன்படுத்திக்கிட்டாரு. இதெல்லாம் ஜெயலலிதா கவனத்தில் நடந்த விஷயம் இல்லையா. அவர் மறைவுக்கு பின்னாடி sasikala முன்னால், sasikala மேற்பார்வையில், sasikala அவர்களுடைய ஆசீர்வாதத்தில் நடந்த விஷயங்கள் அது. ஸோ இதுக்கும் இவங்களுக்கும் இவங்களுடைய ஜெயலலிதாவுடைய தொடர்புக்கும் சம்மந்தம் கிடையாது. ஜெயலலிதா அவருடைய இருந்த பழகிய அவர் தலைமையின் கீழே பணியாற்றிய காலங்களுக்கும் அதுக்கு மறைவுக்கு பின்னாடி நடந்த காரண காரியங்களுக்கு ஜெயலலிதாவுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது இல்லை ஃபுல்லாக sasikala மேற்பார்வையில் sasikala அவருடைய தலைமையில் நடந்த விஷயங்கள்.
அதில் அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்து நடக்காமல் போச்சுன்னு நினச்சிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஏக்கம் அவருக்கு இருந்திருக்கலாம். இவர் வந்த பிறகு இவர் தன்னை அனுசரித்து போவார்னு அவர் நினச்சிருக்கலாம். இதுக்குள்ளே அந்த ஏரியாக்களில் அந்த மாவட்டத்துக்கு நான் கேள்விப்பட்டது, அந்த மாவட்டத்துக்குள்ளேயே அவர் தொகுதிக்குள்ளேயே ஒரு மூத்த தலைவர் இருக்காருங்கிற முறையில் அவரை வந்து இவர் அனுசரிக்காமல் அவருக்கு எதிராகவே அவர் தொகுதி மாவட்டங்கள் விஷயங்களில் அவர் தலையிட்டதாகவும், அதில் வந்து அவருக்கு மன வருத்தத்திலே அவர் இருந்ததாகவும், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனஸ்தாபங்கள் அதிகரித்து இந்த ஸ்டேஜ் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பாயிலிங் பாயிண்ட் மாதிரி ஒரு வெடிக்கிற காலம் இருக்கும் இல்லையா, அந்த வெடிப்பு வெளியாக இருக்கே தவிர, பட் அவர் வந்து வெளிப்படையாக கொஞ்சம் அவரும் அவசரப்பட்டு, ஏன்னா அதில் பிடிவாதமாக இருக்காரு, இவங்க சேர்க்கறது இல்லைங்கிறதுல அவருக்கு தெரியும். தெரியாத விஷயத்தை வந்து நாள் ஃபிக்ஸ் பண்ணியோ கெடு கொடுத்தோ, இப்போ எடப்பாடிக்கு வந்து sengottaiyan கெடு 10 நாள் அவகாசம் அப்படி எந்த தலைவருக்கு யார் கொடுத்தாலும் அந்த தலைவர்கள் ப்ரோவோக் பண்ணி எரிச்சல் படுறதோ எதிர் விளைவுகளை எடுக்கிறதோ வந்து எதிர்பார்க்கக்கூடியதானே. அதை வந்து இந்த மாதிரி நம்ம இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நம்ம போனால் இவர் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகலாம்ங்கிறத அவர் அரசியல்வாதிங்கிற முறையில் அவர் யூகிச்சிருக்கணும். அதுக்கு பின்புலத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு எனக்கு தெரியாது. அவர் யாரோட தொடர்புகள் வச்சுருக்காரு, மீதம் ஏற்கனவே வெளியே போய் இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்துக்கிறது எதாவது பண்ண போகிறாங்களா, இது என்ன பேக்ரவுண்டில் ஒரு வெளிப்படையாக அந்த மாதிரி வந்தார், இதெல்லாம் போக போக தான் தெரியும்.